தண்ணி ஆழம் குறைவு, ஒரு நாலடி. சரி, நாங்கள் வந்து சாலமன் தீவு நாங்கள் இப்போ வலிக்கிறோம். இங்கே பெட்ரோல் இருக்கு. என்னென்னா இந்த பைக் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடுது. இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் செட் பண்ணி இருக்கேன். உண்மையாக இது வந்து அறுபது கிலோமீட்டர் ஓடணும். இப்படி ஓடினா சரி வராது. அதான் இது எங்கே இருக்குன்னா சாவச்சேரிக்கு கிட்ட இந்த தீவு இருக்கு. நானும் கஜிவனும் வலிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பெட்ரோல் செட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு வலிக்கிற போகிறோம். கொடிகாமத்திலிருந்து ச பல பக்கமாக திரும்பி போகிறோம். கொடிகாமம் கொடிகாமம் போயிறத நிலையம் தாண்டி போகிறோம். இப்போ பார்த்தோம்னா கச்சாய் கடற்கரைக்கு வந்துட்டோம். தெரியுது கடற்கரை. இதுதான் கடற்கரை. வேறங்க கச்சாய் கடற்கரை. இப்படியே பார்க்க இந்தா தெரியுது. இந்த தீவுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். வட்டமா வ- வலையா பின்னி வச்சிருக்கிறோம். அதை வச்சிருக்கிறேன்.
தெரியல வேலையோ இல்லையோ?
ஆ, என்ன அந்த தெரியல, வட்டமா கிடக்கு. ஒரு ஒருத்தரும் பிடிச்சி எந்த பெரிய பறவை நிக்குது. லேட் ஆயிட்டா. போட்டி நடந்ததுல இப்ப செண்டு போச்சா. இந்த மீனெல்லாம் பழுதாயிட்டு எறியின ஜெலி ஃபிஷ் எல்லாம் நிற்கிறதுக்கு. இங்க பெரிய இறால் இருக்கு இந்த கடற்கரையில.
ம்.
அப்ப எவ்வளவு நேரம் எடுக்கும் அண்ணா?
தீவுக்கு போய் வரும்.
ம்,
ரெண்டு மணி ரெண்டு ரெண்டரை மணி
இதுல போவோம்.
ஓ, அதுக்குள்ள மாதிரி தான் கிடக்காது. எப்படி எனக்கும் கொஞ்சம் சரி.
விஷமோ
ஓ, அது
உண்மையை சொல்லுங்க. அப்ப இது எவ்வளவு நேரம் எடுக்கும் நாங்க போற போட்ல போறதுக்கு?
உங்களுக்கு பத்து நிமிஷம் காணும் போக.
பத்து நிமிஷம்
மூன்று மைல் இருக்கும் என்ன?
அப்படி இருக்குமே, கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படித்தான் இருக்கும். ரெண்டு மைலுக்கு மேல
இன்றைக்கு ஏன் எல்லாம் லேட்டா தொழில் செய்து கொண்டிருக்கிறோம்?
இந்த விளையாட்டு போட்டி நடந்தது.
ஆ,
மருதன் விளையாட்டு போட்டி அதை வந்து
சங்கர்பட்டி பாலம்.
சங்கு சங்குப்பட்டி பாலம் வந்து அந்த நேரம் இவர் எம்பி நவரத்னம் இருக்கிறார் தானே.
ஆமாம். ம்
எம்பி நவரத்னம் இருந்த காலத்துல இதுக்குள்ளால ரோட் போடுறது, இது இந்த ரோட்டு கரையெல்லாம் கல்லு பறிச்சது.
இங்கே முழுக்க கல் பறிச்சு இதால் இப்படியே பாலம் போட்டு நாத ஆழம் குறைவு.
ஆ ஆழம் இல்லையோ? ஆமாம் ஆமாம்.
நாதகந்துறைக்கு நேர ரோட்டு போடுறது தான் இருந்தது.
ம்
அதுக்கு பிறகு அவர் எலெக்ஷனில் தோத்துட்டார். அதுக்கு பிறகு சின்ன தம்பி வந்தது. சின்ன தம்பி வந்த உடனே அவர் சாவச்சேரிக்கால தனங்களப்புக்கு எடுத்து அப்படி எடுத்து சங்குப்பட்டியால போட்டு விட்டார் பாலத்தை.
ஆ
இல்லாட்டி இதால பரத்துறை மன்னார் மெயின் இது.
இந்த ரோடு என்ன? சரி சரி.
ஓ, இது பரத்துறை ரோடு தானே இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரத்துறை மன்னார் மெயின்.
கொடிகாமம் இங்கால அடுத்ததா?
ஓ, இப்படியே இதால போறது தான் இருந்தது.
ஆமாம்.
அப்ப இருக்கைக்குள்ள அவர் தோத்தா போல அதால வந்தது. அதான் உண்மை, அதான் உண்மை.
நான் நன்றி அண்ணா தகவலுக்கு. ஆமாம் ஆமாம்.
இங்க ரோட்டு பறிச்ச கல்லு பறிச்ச கல்லு இந்த பறிச்ச இடங்கள் இப்போ பார்த்தா தெரியும் எங்களுக்கு.
பெருசா அகலமான ரோட்டா இருக்கு. நான் யோசிச்சேன் இந்த சின்ன கிராமத்துக்கு.
இது பரத்துறை மெயின் இல்லை ஒண்ணு, இது பரத்துறை மெயின்.
ஆ ம் சரி சரி.
இது ரெண்டு கரைக்கும் எங்கட தான் காணி, அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு.
ஆ ஆ
எங்கட காணிக்கா கல்லு பறிச்சவங்க. எங்களுடைய அப்புறம் இது மெம்பராக இருந்தவர் அந்த நவரத்னத்தோட
அந்த காலம். ம் ம் அவன் பெரிய ஒரு வீடு இருந்தா இல்லைண்ணே?
எம்பி நவரத்னம் இவர் ரவி ரவிராஜ் எல்லாம் வேண்ட சொந்தக்காரர் தானே.
ஆ ஆமாம். அண்ணா சொல்றாரு என்னன்னா, தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு அவன் வந்து மர வல்லம் தான் பாவிச்சான்.
எனக்கு எனக்கு
அப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் ஒன்றும் இல்லையா. இப்போ அந்த இதை காட்டுறேன். அந்த காலத்தில் ஐம்பது ரூபா அதண்டாலும் மிச்சம் பிடிக்கலாம்.
அவ்வளோ
இப்போ ஐயாயிரம் ரூபா விளைச்சாலும் மிச்சம் பிடிக்கலாம்.
அவ்வளோத்தையும் ஒன்னே கொடுக்க வேண்டாம்.
வல்லம் கச்சாய் துறையூர் ரெண்டு போட்டிருக்கு. அந்த காலத்து வல்லம் ஞாபகத்துக்கு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க அந்த போட்டு ஆணி அதெல்லாம் செப்பாணி உக்காம இந்த கடல் பிரதேசம் தானே உக்குமண்டு. இங்கே பாருங்க செப்பாணி எல்லாம் இறுக்கி இருக்கிறோம். இப்போ நாங்கள் கச்சாயில இருந்து போட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியாச்சு. வலிக்கிற போகிறோம். அங்கேருந்தா சாலமன் தீவு, சாம்பல் தீவு இல்லை சாலமன் தீவுக்கு போக போகிறோம். போட்டை வந்து தள்ள போகிறோம். அரைக்கிறக்கு தள்ளணும் ஒரு மாதிரி தள்ளியாச்சு.
நேரடியாக போய் கொண்டிருக்கேன். ஆ
ஃப்ரெண்டுக்கு ரூட்டு விடுறாரு, நுவரெலியா போறாரா. எரு எருமத்தீவு போன பிறகு போகிறோம் அடுத்த தீவுக்கு. அஜி வேணா. அப்போ என்ன மாதிரி இது கிட்ட இருக்கோ தூரம் இருக்கோ? எத்தனை மைல்? மூணு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துலையா? தம்பி வலிச்சு வலிச்சு தான் போறார். பழமே வந்தா கூட்டிக்கொண்டு போறோம் நீங்களாக்கல. நாங்கள் ஒரு பிளான் ஆயிருக்கு. நம்ம அண்ணனை ஒரு டேப் போட்டு மேலே மூடி போட்டு வச்சிருக்கிறார். வந்து அப்படியே வந்து போட்டுக்கு போற மாதிரி செய்திருக்கிறேன். சரி, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, சாலமன் தீவுக்கு எமது பயணம் இனி ஆரம்பமானது.
தனங்கிளப்பு பகுதி தெரியுது வேற, அங்கால தானே முப்பத்தி ரெண்டு ரோட் போகுது. நீங்கள் பாக்குறதான் தனங்கிளப்பு பகுதி. இங்கால ஏ முப்பத்தி ரெண்டு ரோட்டால வந்தா இதில் பார்க்கலாம். இந்த காற்றாடியில இப்படியே வாரோம். இந்த தீவு இருக்கு, இங்க என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இப்ப நாங்க கிட்ட வந்துட்டோம். வந்து இந்த பனங்கொட்டோல் இருக்கு இங்க இருந்து அந்த தீவு மட்டும். அது வந்து திருவிழா, அது வந்து முந்தி வந்து பாலம் இருந்ததாம். அதுல மோட்டர் சைக்கிள் எல்லாம் போகலாம்னு சொன்னவன். அதே நேரம் அந்த ஊராக்கள் சொன்னவன் என்னண்டா, இதுல இருந்து தான் இந்த தீவுக்கு இதுல தான் சங்குப்பட்டி அந்த இது இதுக்கு வந்து ரோட்டு போட இருந்தவன். அப்புறம் பாதியை மாத்தி வந்துட்டோமா. நங்கூரம் எடுத்து போட்டாச்சு. இந்த கடல் வந்து ஆழங்குறைவு பாருங்கோ. அப்ப நாங்க கொஞ்சம் தூரம் போட்டை விட்டுட்டு நடையில போறோம். சதுப்பு கடல் சரி சேரா கிடக்கு. இங்க பாருங்க, சேர் வருது. இங்க அமர்த்தேக்க சேர் வருது. அஜீவன் தொப்பி கொண்டு இருந்தார், நான் இந்த முறை தொப்பி கொண்டு இல்லை. கிட்ட வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டர் நடக்க வேண்டி வர போகுது. ஏன்னா இந்த பாலத்தை பார்க்கத்தான் ஆசையா இருக்கு. இந்த பாலம் வந்து பாருங்க, பனங்குத்தியில பாலம் போட்டு அங்கே தீ அங்கே இடம் மட்டும் கொண்டு கச்சையை மட்டும் கொண்டு போயிருக்கணும் தானே. ஓகே, நாங்கள் இப்பொழுது தீவுக்கான பழைய பாலம், அதாவது பாருங்க பனமட்டியாலான பாலத்தால வாரோம். சந்தோஷம் தான். நாங்கள் அடுத்த தீவுக்கு வந்துட்டோம். இன்னும் நிறைய தீவுகள் எங்கிட்ட பெண்டிங் இருக்கு. ஏன்னா இலங்கையில ஒரு நூறு நூற்றி ஐம்பது தீவு இருக்குமான்னு நினைக்கிறேன். எருமை தீவு போனாங்க. அதை விட ஒரு நாள் கொமெண்ட் பண்ணி இருந்தவ ம மட்டக்களப்புலையும் எருமை தீவு இருக்கா. ஆனா எருமை இருக்குமோ தெரியா. வாங்க போவோம். என்னடா தொழில் செய்கிற தம்பி வந்து சொல்லி போட்டார், போட்டுக்கு வந்து செருப்பை கொண்டு போவோம். நாம வெறுங்காலோடு தான் இருக்கிறோம். வந்து ஒரு பாலம் காண்றோம் பாருங்க. இதுதான் பாலம், இதெல்லாம் மரத்தாலான பாலம். அந்த காலத்துல மோட்டார் சைக்கிள் எல்லாம் இதுல அங்கதான் போகணும். இந்த கோயில் வந்துட்டோம், ஒரு மாதிரி வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் இருக்கு.
இங்கே பாருங்க, இதுல தேன் போட்ல வச்சு கோயிலுக்கு தேவையான இது இந்த மண்ணெண்ணெய் கேனும் இருக்கு. ஏன்னா தண்ணி தான் தண்ணி தான். சரி, இப்போதான் கோ இந்த தீவுண்ட பகுதிக்கு உள்ள வாரோம். வாங்க வாங்க போ. அங்க பாருங்க, இந்த தீவுல இருக்கிறோம். அங்கால தனங்கிளப்பு இருக்கு. தனங்கிளப்புல தான் சரி தனங்கிளப்பு பாருங்க. அங்கால வந்து இந்த நாங்க சங்குப்பட்டி பாலத்துக்கு போறதுக்கு முன்னால அந்த இதுகள் இருக்கும், காற்றாடிகள் அதெல்லாம் இங்கால தான் கிடக்கு. இப்போ இந்த தீவுக்கு ஒரு பாதை ஒன்று இருக்குது இயற்கை அமைஞ்சு. கோயில் பட்டுகள் இப்படியே வந்துட்டோம். இங்கே பாருங்க, நாகதாளி மரங்கள் கொஞ்சம் இதை காணக்கூடியதாக இருக்குது. இந்த மரமும் இருக்குது. இந்த மரம் என்ன மரம்? பூ பூக்கும் மஞ்சள் பூ, இந்த வருத்தத்துக்கு பாவிக்கிற பூ. இதே மாதிரி இங்கே இல்லை நாகதாளி, ஈச்ச, காட்டு பூவரசுனே. ஆ பூவரசு இல்லையா? காட்டு பூவரசு. அப்படி நிறைய மரங்கள் இருக்கு. இங்கே பிரண்ட தாவரம் இருக்கு. அந்த செருப்பை வேற கொண்டுறபடி இல்லை, சுடுவது காஜிவேன். இங்கே பாருங்க அந்த பிரண்ட தாவரம். இங்கே இன்றைக்கு தான் பிரண்ட தாவரத்துண்ட பூ பார்க்குறேன் முத முதல்ல. நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. இதெல்லாம் எத்தனையோ வருத்தத்துக்கு மாதிரி ஒன்று இருக்கு. குட்டையாகுமே. இங்கே முள் எடுக்கிறார், முள். இது என்ன மரம்? ஒரு வித மரம் தானே. சரி, இப்போ அவர் வழிக்கு வந்துட்டோம். வழிக்கு வந்த உடனே ஒரு ஆனந்தம் என்னண்டா, கோயிலை காணுகிறோம். கால் அள்ளுகிறது. கிட்டடியில் அந்த எருமத்தீவு வீடியோ பார்த்தார்கள் பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் வந்து கோயில் ஒன்றும் இல்லை, வெறும் தீவு தான். ஆனால் இது ஒரு இந்து கோவில் இருக்கிற தீவுக்கு இன்றைக்கு தான் வாரோம். அதாவது நயினா தீவு அப்படியான தீவுகள் எல்லாம் இருக்குது தான். நான் சொல்கிறது இப்போ ஆக்கள் நடமாட்டம் இல்லாத தீவு, ஒரு இந்து கோவில் இருக்குது. அதே மாதிரி சர்ச்சுகள் இருக்கிற தீவுகள்லாம் பார்த்துருக்குறோம். சரி, கோயிலுக்கு வந்தோடனே என்ன காஜீவன் தொப்பியில் அங்கலாட்டி. இங்கே பாருங்க, வந்தோடனே கோ கிணறு ஒன்று இருக்குது. வாளி ஒன்று வச்சிருக்கிறோம். தண்ணி ஆழங்குறை ஒரு நாலடி கிணறு தான். இங்கே எதிர ஒரு மரம் ஒன்று இருக்குது பெருசு. பூவரசு இருக்குது, நார்மல் பூவரசு. அதே மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. நல்லா தான் இருக்குண்ணே. இந்த இருபத்தேழு சக்தி உள்ள கோயில்னு சொன்னவ என்னன்னு தெரியல. இங்கே இதில் வைரவர், அதே மாதிரி தண்ணி டேங்க் வச்சிருக்கணும். என்னதுக்கு தெரியும். ஆனால் பூவரசு தான் இங்கே அடர்ந்து கிடக்கு. ஓ, பறந்து நிற்கிது. இங்கே பாருங்க, பறந்து நிற்கிது. சரி, வந்து கோயிலுக்கு வந்தோன்னே இங்கே இதுக்கு முன்னாலே கோயில் மரமா இருக்கு, பெரிய பூவரசு. அப்படியே பார்த்தோம்னா ஒரு நீல கடவுள் சில வச்சிருப்பாங்க. சிவகுமார் இருக்கு. தெரியல கடவுள். அதே மாதிரி இங்கே மேலே பாருங்க, இது என்ன கடவுள்ன்றே தெரியல. இந்து சமய கடவுள். கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். பீபுடி வச்சிருக்கீங்கன்னா ம் நல்லா இருக்குண்ணா. அதே மாதிரி இந்தியாவில் நாக நாக வழிபா நாகலிங்கம், நாகலிங்கேஸ்வரர் ஆகுமா எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க, இந்தியாலேயும் ஒரு மரம் இருக்கு. கோயிலை சுற்றி பார்ப்போம். இப்போ ம் மலை பக்கம் தானே சுற்றுறது. இதுலேயே ஒரு மரம், அந்த பெருக்க மரம் மாதிரி இருக்கு. ஆனால் பெருக்க மரம் இல்லை. இங்கே கோயிலோட டிசைனை பாருங்க. உபயம் காசிப்பிள்ளை சத்தியசீலன். இது முருகன். என்ன மயில் நிற்கிறார் பின்னால, வள்ளி தேவியான நிற்கிறார். ஓகே, இப்போ அடுத்ததா வாரம் இந்தியால ஒரு இந்தியாவில் தீவுக்கங்களே இருக்கு. இங்கே பாருங்க, மரத்தின் அளவை இப்படி வச்சுருங்க, காட்டுவோம் மரத்தின் அளவு இந்த அளவு மரத்தின் அளவை. ஓகே, அப்படியே இங்கால வாரம் தேங்காய் நிறைய வச்சிருக்கப்பட்டிருக்கு. தண்ணி தொட்டிகள் வைக்கப்பட்டு திருவிழா நேரங்களில் இதில் வாய்ப்பு நம்ம நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஆட்டுக்கல்ல ஆட்டுக்கல் எல்லாம் பார்த்த போல காணும். அதே மாதிரி இதில் ஒரு வைரவர் சிலை. இதுக்கு பின்னால கடல் தெரியுது பாருங்க, அங்க கடல் தெரியுது. இந்த மழை தண்ணி வாரதை சேகரிக்கிறதுக்கு வச்சிருக்கணுமோ? ஆமாம், இந்த மழை தண்ணி வந்து சேகரிக்க. சரி, இப்போ கோயிலில் மெட்ட பக்கம் வரோம். இங்காலையும் தண்ணி தட்டி பாருங்க, லேண்ட் மாஸ்டர் எல்லாம் கிடக்கு இங்கே. ஓ, மிஷின் லேண்ட் மாஸ்டர் மிஷினோட தான்.
இதுலேயும் ஒரு தீபம் இருக்கிறதோ பாருங்க, மேலேருந்து பார்க்க என்னன்னு தெரியுதானே. அதே மாதிரி இந்தியாவில் என்ன இருக்கு? இது சும்மா ஒரு கொட்டகை மாதிரி. இது பாலை மரம் மாதிரி இருக்கும். ஆ உண்மையை சொல்ல போனால் அந்த கோயில்களுக்கு வந்தால் ஒரு மன அமைதி இருக்குண்ணா. வெயிலுக்கே எங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது. உண்மையாவா? குழாய் கிணறு அடிச்சிருக்கணும், போத்துல எல்லாம் போட்டு அடிச்சிருக்கணும். இதுல இந்த குரோட்டன் மாதிரி தாவரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. வேற என்ன, இந்த தீவை சுற்றி பார்ப்போமா? சுற்றி பார்க்க கடற்கரை தான் இருக்கும். நாங்கள் எங்களோட ரெக்கார்டில் எருமை தீவை சுற்றி நாங்கள் அதுக்கு பிறகு கொஞ்சம் தடிமன் காய்ச்சல்கள் வந்தது அந்த வெயிலுக்கு சுற்றி. இன்றைக்கு காணும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு வலிக்கிடுவோம். சோடா வேண்டையிலெல்லாம் காஞ்சி போய் வர நாங்கள் இன்றைக்கு சோடா வர்றோம். இந்த தீவுக்கு வாரண்டா கட்டாயம் தண்ணி போத்தல் கொண்டாங்க. ஆனால் பக்கத்தில் தான், அந்த மாதிரி சுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி போத்தல் இல்லாமலும் வந்துட்டு போகலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி போத்தல் வேணும். ஆனால் வந்தது நல்ல பக்திமான்கள் வாரத்துக்கு ஏற்ற கோயில் தான். நிறைய சிற்பங்கள் சிலைகள் இருக்குது நிறைய. ஏன்னா இருபத்தேழு சக்தி இருக்குன்னு சொன்னவன் இந்த ஒரு நம்பிக்கையோட இந்த தீவு இருக்குது. அதே மாதிரி வேறு என்னென்ன தீவு இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது எங்கே இருக்குன்னா கச்சா என்ற பகுதியில் இருந்த பக்கத்தில் இருந்த தீவு. அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் காக்க தீவுன்ற ஒரு தீவு இருக்காம். இதுக்கு நல்லா கிட்ட வாமன்னு சொன்னவன் நாங்கள் ஆனால் அதுக்கு போகல இன்றைக்கு. கச்சா கிராமத்தையும் ஒரு வீடியோ எடுப்போம் ஒரு நாளைக்கு. அது மட்டும் இல்லை, உங்களோட கிராமத்தில் இருக்கிற அது வேறு மாவட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, கொழும்புல இருக்கிறது அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வந்து நாங்கள் தீவு பயணங்களை செய்வோம். ஓகே, இப்போ அவர் வந்து எடுத்துட்டார், கோல் எடுத்துட்டார். அந்த தம்பி வந்து நடு நடுக்கடலில் நிற்க வைக்கையா இருக்கு போல எனக்கு. அந்த காரணத்தால் நாங்கள் பயணத்தை எப்படியே இனி என்னென்ன வித்தியாசமான இடங்கள் போய் காட்ட போகிறோம்னு பாருங்க. நாங்கள் இருபது நிமிஷத்துக்கு ட்ரிப்பை முடிச்சிட்டோம். ஆனால் இப்போ இந்த நடந்து போக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளவு கால் சுடுக்குது. இப்போ கடலுக்கு கிட்ட வந்ததுல பிரச்சனை இல்லை, செருப்பை கொண்டு போக முடியல அந்த தம்பி. அதான் கவலையாக இருக்கு எனக்கு கொஞ்சம். இப்போ சரியா இப்போ பத்து ஐம்பத்தஞ்சு காலமே போகிற பாதை நல்லா தான் இருக்கு. என்ன ஆடிக்கொண்டு வாரீங்க?
சரி, கொஞ்சம் கிட்ட வந்தாச்சு. அந்தமான் நிக்கோபார் தீவு தீவுக்கு பக்கத்தில் இருக்கிற செந்தினல் சென்டினல் ஐலாண்ட் இருக்கு உண்டு, சென்டினல் தீவு. அங்கே வந்து வெளி ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னமே வந்து இறங்கிய ஒரு பழங்குடியினர் இருக்கிறதா கருதப்படுது. அவை வந்து அந்த தீவுக்குள்ள ஒருத்தருமே நுழையல. அதை நுழைஞ்சாலும் அவை செத்து போயிடும். அப்போ ரீசெண்டாக வந்து அமெரிக்கா ஒரு யூடியூபர் ஒரு ஆள் அந்த தீவுக்கு போயிட்டு தப்பிச்சு வந்திருக்கிறார். அதான் பரபரப்பாக பேசப்படுற ஒரு செய்தி. அப்போ அப்படியெல்லாம் இந்த தீவு இல்லை, ஒரு வித்தியாசமான தீவு. அந்த நியூஸில் பாருங்க போய், நார்த் சென்டினல் ஐலாண்ட் இருக்குது இந்தியாவில். இப்போ வந்து இந்தியா கவர்மெண்ட் தடை விதிச்சிருக்கு. அந்த தீவுக்கு போனால் ஆக்களுக்கு ஜெயில் தண்டனை, அந்த அமெரிக்கா யூடியூபருக்கும் ஜெயில் தண்டனை விட்டு விட்டுருக்கணும். சும்மா ஞாபகம் வந்துச்சு வந்து சொல்கிறேன். ஸ்கூல் ட்ரிப் அங்கே போகிறோம்னு கதைச்சுனாங்க. நாளைக்கு சிலவில் வலிக்கிடுவாங்க, மோட்டார் சைக்கிள் தான் வலிக்கிற பிளான். சரி, நாங்கள் இனிதே இனிதாக படகுக்கு வந்துட்டோம். இவர் தான் டக்குன்னு அடிச்சிட்டார் பத்து நிமிஷத்துலேயே. உண்மையாகவே போய் அதில் இறங்குறோம், ஆள் அடிக்கிறார். ஆளுக்கு இதுக்கு நிற்க வைக்கையாக இருந்திருக்கு வேணா இந்த வலிக்கிட போகுது. இவ்வளோ நேரம் வலிச்சு கொண்டு வந்தவர் இப்போ இனி வந்து மோட்டர் போட போகுது. மோட்டர் என்ன என்ஜின், மண்ணெண்ணெய் என்ஜின் அள்ளி கொண்டு வர. இதுல எல்லாம் பனங்கொட்டுகள் நிறைய இருக்கு. சரி, தீவுக்கு கிட்ட கடற்கரைக்கு கிட்ட வந்துட்டோம். சரி, கடற்கரைக்கு வந்தாச்சு. இப்படி இந்த கஜீவன் பயணம் டக்குன்னு முடிஞ்ச பயணம் அவங்க. சரி, இந்த இறங்கியாச்சு.
நாங்கள் இப்போ அந்த தீவுக்கு போயிட்டு வந்துட்டோம். சாலமன் தீவு பயணம் நல்லா அமைஞ்சது. என்ன காஜி, நீ வீட்டை வலிக்கிடுவோம். என்ன வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி வேறு தீவுகளுக்கு போகணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க, எந்த தீவு நல்ல தீவுண்டு. கட்டாயம் போவோம். இந்த தம்பியின் நம்பர் கீழே போட்டிருப்பேன், அதுக்கு கோல் அடிச்சிங்கன்னா இவர் வந்து இந்த தீவுகளை சுற்றி காட்டுவார். அது மாதிரி சங்குப்பிட்டி பாலம் அதெல்லாம் சுற்றி காட்டுவாராம். நன்றி, வணக்கம்.